Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து இன்றைக்கி மீன் பொரித்தோம். அந்த எண்ணெயில் ஒரு டிஷ்ஷு தான் செய்ய போகிறோம். வாங்க என்ன செய்யலான்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. நம்ம அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், கொஞ்சமாக நம்ம சீரகம் சேர்த்துக்க போகிறோம். நான் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். பாருங்கள், கடுகு ஜீரகம் கருவேப்பிலை எல்லாம் பொடிஞ்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், நீங்களும் இப்படி மீன் பொரித்த எண்ணெயில் நீங்கள் வீட்டில் ஒரு வாட்டி வீட்டில் செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நான் என்ன செய்கிறேன்னு மட்டும் பாருங்கள். இந்த டிஷ்ஷு நீங்கள் வீட்டில் செய்யுங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் இதில் வந்து உப்பு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. நான் வந்து இதில் சேர்க்கலை. ஆல்ரெடி இந்த எண்ணெயில் வந்து மசாலா எல்லாம் இருக்குதுல்ல. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ரொம்ப வதங்க வேண்டிய அவசியம் கிடையாது, இது போதும். 3 முட்டை இப்படி நல்லா ப்ரெஷ் பண்ணி நல்லா அடித்து வச்சுருக்கிறேன். அதையும் நம்ம இப்போது சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், 3 எக்கு. இதை நல்லா அடித்து வச்சுக்கோங்க ஒரு பாத்திரத்தில். இதுக்கப்புறம் நம்ம இப்படியே நல்லா ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி நல்லா கிளறி கிளறி, இங்கே பாருங்க, இப்படி கிளறி எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வேணும்னா உப்பு போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் இதில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால தான் நான் உங்களுக்கும் தெரியட்டும் அப்படின்னு சொல்லி நான் இன்றைக்கி இதில் செய்கிறேன். பாருங்கள், பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். பார்க்கையே நீங்கள் எப்படி இருக்குது, சாப்பிடணும் போல் இருக்கா உங்களுக்கு? எப்படி இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கு வேணும் வேணும்னு தோணுதா பாருங்கள். இதுக்கு பேர் மீன் பொரிச்ச கொத்து பரோட்டா. மீன் பொரிச்ச முட்டை கொத்து பரோட்டா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே செஞ்சு பாருங்கள் வீட்டில். இன்றைக்கி மீன் குழம்பு செஞ்சுருந்தோம். அதில் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கோங்க. நீங்களும் இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வேணும் வேணும்னு செய்வீங்க பாருங்கள். நீங்கள் நாளைக்கே செஞ்சு பாருங்கள் இதை. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டேஸ்ட் உங்களுக்கு அப்படி அல்டிமேட்டாக இருக்கும்.
நான் செய்ய செய்ய எனக்கே நாக்கு ஊறுதுன்னா நீங்களே பார்த்துக்கோங்க. அப்போ எந்த அளவுக்கு இந்த டிஷ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்படி இப்படி கொத்துனா தான் முட்டை கொத்து பரோட்டா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? வேறு லெவலாக இருக்குது பாருங்க. அப்படியே சாப்பிட்ணும் போல் இருக்குது பாருங்க. நீங்களும் இப்படி வீட்டில் செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் சின்ன சின்ன குழந்தைகள் இருந்தால் இப்படி ஃபிஷ் சாப்பிடாம இருந்தால் நீங்கள் இப்படி செஞ்சு கொடுங்க. முட்டை சாப்பிடாம இருந்தால் இப்படி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அவ்வளோதான், நம்ம இனி சாப்பிட போகிறோம். பாருங்க, நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பிட போகிறோம் பாருங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஆனால் 10 நிமிஷத்தில் இந்த டிஷ்ஷு ரெடி ஆயிரும். நீங்களும் இப்படி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்ம டிஷ்ஷு. நீங்களும் இந்த வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.